Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த கூடைக்கு ஆல்ரெடி நான் ஒயர் கட் பண்ணி வச்சிட்டேன். மொத்தம் இருபத்தி ஒன்பது ஒயரு, பச்சையில் பத்து ஒயரும், மஞ்சளில் வந்து நாலு ஒயரும், இந்த கத்திரிப்பூவில் வந்துட்டு பதினஞ்சு ஒயரும். ஒவ்வொரு ஒயருமே வந்துட்டு ஏழரை அடி. நீங்கள் கொஞ்சம் லூஸாக போடுறீங்க அப்படின்னா ஏழை முக்கால் அடி அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடிபாகத்தில் எல்லோ கலரில் தான் வந்துட்டு மொதல் லைன் வந்துட்டு நான் போட போகிறேன். அதனால எல்லோ ஒயர் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஒயர் எதுவும் தேவையில்ல. நம்ம ஃபஸ்ட்டு கத்திரிப்பூவில் தான் போட போகிறோம். ஏன்னா அதில் தான் ஒயர் அதிகமாக கட் பண்ணியிருக்கோம். அதனால ஒரு ஒயர் எடுத்துகிட்டு ரெண்டாக மடிச்சுக்கலாம். இந்த ஏழரை அடி ஒயரை சரிசமமாக வச்சுட்டு இப்படி ரெண்டாக மடிச்சுக்குவோம். இந்த மடித்ததுலேருந்து நம்ம அடிபாகம் வந்து பதிமூணு லைன் போட போகிறோம். பதிமூணுக்கு பதிமூணு சென்டிமீட்டர் வரைக்கும் வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கலாம். இதோட பிடிச்சதுக்கப்புறம் நம்ம அடிபாகத்தில் ஆரம்பிப்போம் இல்லையா, மொதல் ஒயரு, அந்த ஒயர் எடுத்து இந்த பிடிச்சதுலேருந்து அளந்துக்கலாம். இந்த கத்திரிப்பூ ஒயர் முடிகிற இடத்துல இந்த மஞ்சள் கலர் ஒயரை இப்படி மடிச்சுக்கலாம் ரெண்டாக. கத்திரிப்பூ ஒயரை லூப் மாதிரி வச்சுட்டு இப்போ கட்டில் இருக்கிற ஒயர் சைனிங்காக இருக்கணும், அளந்த ஒயர் வந்து பள்ளமாக இருக்கணும். இப்போ இந்த கத்திரிப்பூ லூப் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே இந்த மஞ்சள் கலர் ஒயரை மாட்டி விட்டுட்டு அதுலேயும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒயர் வந்து சைனிங்காக இருக்கணும், ரெண்டாவதாக இருக்கிற ஒயர் தான் வந்துட்டு பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து மேலே வச்சுட்டு மஞ்சள் கலரில் அளந்தோம் இல்லையா, அந்த ஒயர் பள்ளமாக இருக்கணும். அந்த பள்ளமாக இருக்கிற ஒயர் எடுத்து லூப்பில் உள்ளே விட்டுட்டு நாலு ஒயரையும் இழுத்தோம் அப்படின்னா இந்த முடிச்சு வந்து டைட் ஆகிடும். இப்போ பர்பிளில் வந்துட்டு இருக்கிற ஒயரை வந்து நம்ம செக் பண்ணோம். இருபத்தி ஒன்பது ஒயரில் ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அது வந்து ஹைட் செக் பண்ணோம். இப்போ ஹைட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ மஞ்சள் கலர் ஒயர் வந்துட்டு நம்ம பதிமூணு சென்டிமீட்டர் கம்மி பண்ணோம் இல்லையா, அது கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா பதிமூணுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா ஒயர் வந்து பத்தாமல் போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினாறோ என்னமோ இருக்குது. நம்ம பதிமூணு வரைக்கும் வர்றதுக்கு கட்டில் இருக்கிற ஒயரை லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கம்மியாக இருக்கிற சைடில் வந்து இப்படி இழுத்தீங்க அப்படின்னா கரெக்ட் ஆகிடும். இப்போ மறுபடியும் வந்துட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பதிமூணு சென்டிமீட்டர் கரெக்டாக வந்துட்டு இருக்கணும். அதுக்கு மேலே போனால் பிரச்சனை இல்லை. இப்போ கரெக்டாக பதிமூணு வரைக்கும் இருக்குது. இப்போ இருபத்தி ஒன்பது ஒயரில் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம். மீதி வந்துட்டு அஞ்சு இன்ட்டு ஒன்ட்டுக்கு இந்த கத்திரிப்பூவில் வந்துட்டு நாலு ஒயர் வந்து ஜாயின் பண்ணோம். அப்புறம் ஒரு எல்லோ ஒயர் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ கட் பண்ணியிருக்கிற ஒயர் எல்லாமே இந்த மாதிரி சரிசமமாக வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுக்கலாம். எல்லா ஒயரையும் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி லூப் மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒயராக எடுத்து மடிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஒயர் எடுத்துக்கிட்டு இந்த எல்லோ ஒயர் இருக்கு இல்லையா, கட்டில் இருக்கிற ஒயர் இப்படி மடிச்சிங்க அப்படின்னா லூப் மாதிரி வரும். அதுக்கு மேலே இந்த ரெண்டாக மடிச்சிருக்கிற ஏழரை அடி ஒயரை மாட்டி விட்டுட்டு மஞ்சள் கலர் ஒயர் எடுத்து மேலே வச்சுட்டு இதில் பள்ளமாக இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கிற ஒயர் எடுத்து அந்த மஞ்சள் கலர் லூப்பில் உள்ளே விட்டுட்டு வெளியே இழுத்து விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணணும். கட்டில் இருக்கிற ஒயரை வந்துட்டு டைட் பண்ணணும். இப்போ இந்த ஒயரை வந்துட்டு நம்ம ஹைட் செக் பண்ணணும். ஒவ்வொரு ஒயராக நம்ம வந்து ஹைட் செக் பண்ணுறப்ப லேட் ஆகும். அதனால மொத்தமாக வந்து இருபத்தி ஒன்பது ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹைட் செக் பண்ணலாம். இப்போ அஞ்சு லைன் அஞ்சு ஒயர் வந்துட்டு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் ஏழரை அடி ஒயரையும் ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி சரிசமமாக வச்சு லூப் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை வந்துட்டு நம்ம லூப் மாதிரி வைக்கணும். கொஞ்சம் தூரம் இழுத்து விட்டு இப்படி அடியில் வச்சோம் அப்படின்னா ஒரு லூப் மாதிரி வரும். அதுக்கு மேலே இந்த ஏழரை அடி ஒயரை மாட்டிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து வச்சுட்டு இதில் பள்ளமாக இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு அஞ்சு ஒயர் வந்து க்ரீனு, அஞ்சு ஒரு ஒயர் வந்துட்டு எல்லோ, அந்த மாதிரி அஞ்சு இன்ட்டு ஒன்றுன்னு இருபத்தி ஒன்பது ஒயரையும் இந்த எல்லோ ஒயரில் ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம். நான் ஆறு ஒயர் ஜாயின் பண்ணி காமிச்சேன். அதுக்கப்புறம் அஞ்சில் வந்து க்ரீனு ஒரு எல்லோ, அந்த மாதிரி அஞ்சு இன்ட்டு ஒன்றுன்னு மொத்தம் இருபத்தி ஒன்பது ஒயரையும் வந்துட்டு இந்த மஞ்சள் கலர் ஒயர்லேயே வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கு இன்னும் நம்ம ஹைட்டு செக் பண்ணல. எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம். மொதல் ஒயர் வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன், அது கரெக்டாக இருக்குது. இப்போ ரெண்டாவது ஒயர் வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஒயரையும் எடுத்துகிட்டு அளந்தோம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒயர் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிற ஒயரை இழுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த கீழே இருக்கு இல்லையா அந்த ஒயர் தான் எந்த அளவுக்கு லூஸாக இரு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு லைட்டாக தள்ளி விட்டுட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ அடுத்தது மூணாவது ஒயரு, இது ரெண்டையும் எடுத்துகிட்டு நேராக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதிகமாக இருக்குது. இந்த அதிகமாக இருக்கிற ஒயர் இழுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒயருன்னு தெரியும், கீழே இருக்கிற ஒயர் தான் இருக்குது. அதை லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஒயரையும் ஜாயின் பண்ணணும். இருபத்தொன்பது ஒயரையும் ஹைட் வந்து செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கடைசியாக வந்துட்டு ஒயரை எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு. இப்போ இருபத்தி ஒன்பது ஒயரையும் நான் ஹைட் வந்து செக் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆரம்பித்தோம் இல்லையா அந்த மஞ்சள் கலர் ஒயரையும் கட்டில் இருக்கிற மஞ்சள் கலர் ஒயரையும் எடுத்து சரிசமமாக வச்சுட்டு அதை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். பதிமூணு சென்டிமீட்டர் கம்மி பண்ணி அளந்தோம் இல்லையா அந்த ஒயரோட முடிச்சுட்டு கட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். அடிபாகத்தில் நம்ம ஒரு லைன் வந்து முடிச்சாச்சு. இருபத்தி ஒன்பது ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு இனி பதிமூணு லைன் அடிபாகம் வந்துட்டு நம்ம போடணும். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலே அஞ்சு க்ரீனு, கீழே அஞ்சு க்ரீனு, அப்புறம் ஒரு எல்லோ லைன் வந்துட்டு லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் போடணும். இப்போ இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா அதை எடுத்துகிட்டு இந்த க்ரீன் கலர் ஒயரை சரிசமமாக வச்சுட்டு இந்த முடிகிற இடத்துல ரெண்டாக மடிச்சுக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி இந்த லூப்பை வந்து பிடிச்சிக்கணும். இப்போ மேலே போகிற மொதல் ஒயரை எடுத்து நம்ம இந்த லூப்புக்கு மேலே சுற்றணும். மொதல் ஒயரை எடுத்து இந்த லூப்புக்கு மேலே சுற்றிட்டு கட்டில் இருக்கிற எல்லா அந்த பச்சை ஒயரை எடுத்து மேலே வச்சிடணும். அதுதான் பள்ளமாக இருக்கும். அதை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின பர்பிள் ஒயரை வந்துட்டு அந்த லூப்புக்குள்ளே உள்ள விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ எல்லோ அளவுக்கு இந்த க்ரீன் ஒயர் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு லைன் அடிபாகம் ஆரம்பிக்கிறப்ப இதே மாதிரி செக் பண்ணிக்கணும். நம்ம ஆரம்பித்த பச்சை ஒயர் வந்து கம்மியாக இருக்குது, அதை இழுத்து விட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் ஆகிடுச்சு. அடிபாகத்தில் பதிமூணு லைன் போடுறப்பவும் இதே மாதிரி ஹைட்டு செக் பண்ணி தான் நம்ம வந்துட்டு ஆரம்பிக்கணும். இப்போ ரெண்டாவது முடிச்சு வந்துட்டு போடலாம். கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி அந்த ஒரு மேலே இருக்கு இல்லையா அந்த ஒயருக்கு கீழே வச்சோன்னா லூப் மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வந்து சுற்றுறதுக்கு ரெண்டாவது ஒயர் எடுத்து சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணி விட்டுறணும். அடுத்து மூணாவது முடிச்சு போடுறேன் பாருங்கள்.
இப்போ நாலாவது முடிச்சு. இனி பின்ன போகிற ஒயர் எல்லாமே இந்த கட்டில் இருக்கிற ஒயரை வச்சு தான் நம்ம பின்ன போகிறோம். இப்போ இதே மாதிரி ரெண்டாவது லைனை ஃபுல்லாக பின்னிட்டு இருபத்தி ஒன்பது ஒயரையும் பின்னிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லோ ஒயரை அளந்து கட் பண்ணணும். இப்போ நான் ரெண்டாவது லைன் வந்துட்டு ஃபுல்லாக பின்னிட்டேன். நாலு முடிச்சு போட்டு காமிச்சேன். இப்போ இந்த லைன் ஃபுல்லுமே பின்னி முடிச்சாச்சு. இப்போ இந்த மஞ்சள் கலர் ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இது முடிகிற இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இதே மாதிரி தான் அதுக்கு அடுத்த லைனு இங்கே இங்கே வந்துட்டு அளந்து ஆரம்பிச்சுட்டு இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம அளந்து கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி அளந்து ஆரம்பிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு அளந்து முடிஞ்சு விட்டுறணும். மேலே அஞ்சு லைன் போட்டு ஒரு எல்லோ லைன் வந்துட்டு நான் போட்டுட்டேன் அஞ்சு இன்ட்டு ஒன்றுக்கு. இதில் வந்துட்டு சென்ட்ரல் இதுக்கு கீழே வந்துட்டு இப்போ அஞ்சு வந்து க்ரீன் லைனு, அதுக்கப்புறம் ஒரு எல்லோ லைன் வந்துட்டு போடணும். இதுக்கு அடிபாகத்தை திருப்பிக்கலாம். அடிபாகத்தை திருப்பிக்கிட்டு ஃபஸ்ட்டு எப்படி நான் ஆரம்பித்து காமிச்சேனோ அதே மாதிரி எல்லோ ஒயரில் வந்துட்டு க்ரீன் ஒயரில் வந்துட்டு அஞ்சு லைன் நம்ம வந்துட்டு ஆரம்பிக்கணும். கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்துக்கிட்டு இந்த எல்லோ ஒயரை அளந்து தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த சுற்று இல்லாத மாதிரி ஒயர் எடுத்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி நம்ம ஆரம்பித்தோமோ அதே மாதிரி எல்லோ ஒயரை சரிசமமாக வச்சு இந்த முடிகிற இடத்துல இப்படி ஒயரை வந்து மடிச்சுக்கலாம். கட்டில் இருக்கிற ஒயர் பள்ளமாக இருக்கணும், அளந்த ஒயர் வந்து சைனிங்காக இருக்கணும். அதுக்கு மேலே அந்த லூப்பை சுற்றி பர்பிள் ஒயர் எடுத்துகிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சதுக்கப்புறம் சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ள விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ மொதல் முடிச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம ஹைட் வந்து செக் பண்ணலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. அளந்து ஆரம்பிச்சுட்டு அளந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ ரெண்டாவது முடிச்சு வந்துட்டு போடுறேன் பாருங்கள். இதே மாதிரி இந்த ஒரு லைனை ஃபுல்லாக வந்துட்டு பின்னி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக இருக்கிற இந்த எல்லோ ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இதே மாதிரி தான் அஞ்சு லைனும் வந்துட்டு நம்ம போடணும். அப்புறம் எல்லோ லைன் வந்துட்டு போடணும். மொத்தம் வந்துட்டு பதிமூணு லைன் வந்துட்டு அடிபாகம். இதே மாதிரி பதிமூணு லைன் அடிபாகத்தையும் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். நான் இப்போ பதிமூணு லைன்லேயும் வந்துட்டு அடிபாகம் போட்டுட்டேன், அஞ்சு இன்ட்டு ஒன்று வந்து வர்ற மாதிரி. இப்போ எந்த சைடில் வேணாலும் நம்ம வந்து ஒயர் ஜாயின் பண்ணலாம். கூட மேலே எலும்ப நான் இந்த அடிபாகத்துலேயும் இந்த அடிபாகத்துலேயும் தான் ஜாயின் பண்ண போகிறேன். ஏன்னா கீழே பெண்ட் ஆச்சுன்னா ஒயர் வந்து கூட வந்துட்டு அழகாக இருக்கும். மேலே பெண்ட் ஆகிறப்ப இந்த கூட வளைஞ்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் அடிபாகத்தில் இந்த ஒயர் வந்து பின்ன போகிறேன். கீழே வந்துட்டு க்ரீனில் வந்துட்டு முடிச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால அதுக்கு அடுத்தது வந்து பர்பிளில் வந்துட்டு பின்ன போகிறோம். இந்த கத்திரிப்பூ கலரில் அந்த கட்டை எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடையும் கட்டி இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி விட்டு நடுவில் ஹோல்ஸ் போட்டு ஒயர் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அந்த கட்டை வந்து மடிச்சுட்டு நல்லா தேவையான ஒயர் வெளியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக இருக்கும் நம்ம சிக்கு எடுக்கிறதுக்கு. ஏன்னா இதில் ஒரு பத்து முடிச்சு போட்டிங்க அப்படின்னா ஒயர் வந்து சுருண்டுக்கும். அதனால் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க, ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இதுக்கப்புறம் இந்த பர்பிள் ஒயர் வந்து கொஞ்சம் சொருகிற அளவுக்கு விட்டுட்டு இந்த ஒயரை வந்து மடிச்சுக்கலாம்.
கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி ஒரு லூப் மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ அடிபாகத்தில் எந்த இடத்துல வேணாலும் நம்ம ஒயர் எடுத்து பின்ன ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் மூணாவதாக இருக்கிற க்ரீன் ஒயர் எடுத்து நான் இந்த லூப்புக்கு மேலே சுற்றிக்கிறேன். சைனிங்காக இருக்கணும், பள்ளமாக இருக்கிறது வந்து கட்டில் இருக்கிற ஒயர் அந்த மாதிரி இருக்கணும். இந்த லூப்புக்கு மேலே இந்த க்ரீன் ஒயரை சுற்றிட்டு கட்டில் இருக்கிற பள்ளமாக இருக்கிற ஒயர் எடுத்து மேலே வைக்கணும். சுற்றின க்ரீன் ஒயரை அந்த லூப்புக்குள்ளே சொருகி விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு நம்ம இழுத்து விட்டுட்டு டைட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ சொருக வேண்டிய ஒயர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் சொருக வேண்டிய ஒயரை வந்து கொஞ்சம் இழுத்து விட்டு பெருசு பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டாவது முடிச்சு வந்து மொதல் முடிச்சு போட்டாச்சு, ரெண்டாவது முடிச்சு வந்து போடணும். இதே மாதிரி லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ரெண்டாவது ஒயரை எடுத்து நம்ம சுற்றிடணும். இது ஒரே ஒரு இதுதான், நம்ம சுற்றி வந்துட்டு ஒரு ஒயர் கூட விடாமல் பின்னணும் ஒரு லைன் பின்னுறதுக்கு. இப்போ ரெண்டாவது முடிச்சையும் போட்டுட்டு முடிச்சை டைட் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி ஒயருக்கு அடியில் வச்சோம்னா லூப் மாதிரி வரும். மூணாவது ஒயர் எடுத்து சுற்றிட்டு மூணாவது முடிச்சும் போட்டாச்சு. இப்போ அடிபாகம் கார்னர் திருப்புறது அப்படின்றது வந்து இந்த எல்லோ கலர்லேயும் பக்கத்தில் இருக்கிற பர்பிள்லேயும் பின்னுறதுக்கு மேலே ஒரு முக்கோணம் மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்கும், ஆனால் மேலே வந்து முக்கோணம் மாதிரி வரும். அந்த கேப் வந்து முக்கோணம் மாதிரி நாலு மூலையிலையும் இருக்கும். அதுதான் மூளை திருப்புறது. இந்த இடத்துல நம்ம ஆரம்பித்து இங்கே வந்து முடிக்க போகிறோம். ஒரு லைன் ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லுமே நான் பின்னி முடிச்சிட்டேன். இந்த முக்கோணம் மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் கார்னர் திருப்புறது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த ஒரு இடம் மட்டும் முக்கோணமாக இருக்கும். நாலு மூலையிலையும் இந்த ஒரு இடம் மட்டும் பார்த்திங்கன்னா முக்கோணமாக இருக்கும். இதுதான் கார்னர் திருப்புறது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம சொருக வேண்டிய ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு உள்ளே சொருகி விட்டுருவோம். ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த முடிச்சை விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டாவது முடிச்சிலேருந்து சொருகி விடணும். நேராக அப்படியே கீழே ஒரு ரெண்டு மூணு முடிச்சு மட்டும் நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி அந்த ஒயர் முடிகிற வரைக்கும் சொருகி விட்டுறணும். இதுக்கப்புறம் எப்படி லேடர் not போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நம்ம ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த முடிச்சை வந்துட்டு லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம லேடர் not வந்துட்டு போடணும். இந்த பச்சை ஒயரை கீழே தள்ளி விட்டோம் அப்படின்னா கீழே ஒரு லூப் வந்துட்டு லூஸ் ஆகும், பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ அதை நல்லா கீழே இழுத்து விட்டுட்டு இந்த சைடில் பள்ளமாக இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மேலே தள்ளணும். மேலே தள்ளணும்னா மேலே ஒரு லூப் வருது இல்லையா, அது வந்துட்டு பெருசாகணும். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம நார்மலாக போடுறதுக்கு இந்த மாதிரி மடித்து வைக்கிறதுக்கு போதும். ஆனால் இந்த லேடர் நாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய லூப்பாக வந்துட்டு வேணும். ஏன்னா ஒரு கட்டே வந்துட்டு அந்த கேப் வழியாக வெளியே வரணும். அந்த அளவுக்கு நான் இழுத்து விட்டு லூஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த ஒயர் எல்லாத்தையும் பின்னும் இல்லையா, அந்த ஒயர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த லூப் பச்சை கலர் லூப் வழியாக இந்த கட்டை அப்படியே வெளியே வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடணும். ஃபுல்லாக எடுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம லூஸ் பண்ணி விட்டோம் இல்லையா, அது எல்லாமே டைட் பண்ணி விட்டுறணும். கீழே ஒரு லூப் இருக்கு இல்லையா, அந்த கீழே இருக்கிறத நல்லா இழுத்து விட்டுட்டு இப்போ மேலே போகுது இல்லையா, அந்த பச்சை ஒயரை நம்ம மேலே இழுத்து விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ இந்த மேலே இருக்கு இல்லையா, இந்த ஒயரை இந்த பச்சை ஒயருக்கு பின்னாடி வச்சு நம்ம பின்னணும். பின்னாடி வைக்கிறப்ப இந்த பள்ளமாக இருக்கிறது நம்மளை பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உள்ளே நம்ம ஒயர் வச்சுருக்கிறதே வந்துட்டு தெரியாது. லேடர் not போடாமல் பின்ன மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பள்ளமாக இருக்கிறது நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். பின்னுறப்ப இந்த சைனிங்காக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அடுத்தது வந்து மடித்து பள்ளமாக இருக்கிற மாதிரி இப்படி லூப் மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம பின்னணும். லேடர் not போட்டோம்லே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து ரெண்டாவது லைனில் மொதல் முடிச்சு போடுறோம். இந்த மொதல் முடிச்சு மட்டும்தான் அந்த ஒயர் பரண்டுக்கிட்டு கொஞ்சம் போடுறது ரிஸ்க்காக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒயர் வந்துட்டு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த மொதல் முடிச்சு போட்டாச்சு. அடுத்தது ரெண்டாவது முடிச்சு அதே மாதிரி லூப் போட்டுட்டு ரெண்டாவது முடிச்சு வந்துட்டு ஆரம்பிக்கணும். இந்த முடிகிற இடத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு எப்படி நம்ம லேடர் not போடுறது அப்படின்றது வந்துட்டு தெரியும். இதில் இந்த கடைசியாக முடிக்கிற இடம் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம கூடைய ஹைட்டு ஃபுல்லும் பின்னுற வரைக்கும் இந்த ஒரே ஒரு லேடர் நாட்டு தான் வரும். ரெண்டாவது லைனில் போடுறோம் இல்லையா, அந்த லேடர் நாட்டு தான் அடுத்தடுத்த லைனில் வரும். அதனால் ஒரு லைன் இந்த ரெண்டாவது லைனையும் பின்னி முடிச்சுட்டு இந்த இடத்துல லேடர் not எப்படி போடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டாவது லைனை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இந்த முடிகிற முடிச்சிருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு நிறுத்திட்டேன். ஏன்னா அந்த சைடில் கிராஸ் ஆகுற அந்த ஒயரை வந்துட்டு தெரியாத மாதிரி நம்ம இந்த லேடர் நாட்டில் வந்துட்டு பின்னணும். இப்போ இந்த ஒயருக்கு மேலே இங்கே கிராஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா பின்னாடி, அந்த இது வந்துட்டு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கணும். இல்லைன்னா இந்த கேப்புக்கு நடுவில் இந்த ஒயர் வந்து கிராஸ் ஆகிறது தெரியும் நம்மளுக்கு. இப்போ எப்பவும் போல் கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி லூப் மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். கடைசியாக இருக்கிற ஒயரை நம்ம எப்பவும் போல் இப்படி சுற்றுவோம். ஆனால் இப்படி அந்த லூப்பை மட்டும் சுற்றுறதுக்கு பதிலாக சைடில் அந்த கீழே கிராஸ் ஆகிருக்கு இல்லையா, அந்த ஒயரையும் சேர்த்து சுற்றணும். சேர்த்து அந்த கேப்புக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு இந்த ஒயரை இழுத்துக்கிட்டு வரணும். அதாவது மேலே கடைசியாக நம்ம பின்னக்கூடிய வந்து ஒயரை வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிட்டு வரணும். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி வைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் டைட்டாக இருக்கிறனால ஒயர் வந்துட்டு பரடும். அது கரெக்டாக இருக்கான்னு மடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. பள்ளமாக இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம எந்த இடத்துல ஆரம்பித்தோம் எந்த இடத்த முடித்தோம் அப்படின்னே தெரியாது. இந்த சைடில் கிராஸ் ஆகிற ஒயரும் வந்து நம்மளுக்கு தெரியாது. ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக வந்துட்டு இருக்கும். இப்போ நான் கீழே எப்படி வந்துட்டு லேடர் not போட்டோன்னா அதே மாதிரி ஆரம்பித்த முடித்த இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டு கீழே பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை மேலே தள்ளி விடணும். மேலே தள்ளி விட்டுட்டு இந்த லூப் வந்து ஒரு கட்டு வெளியே வர அளவுக்கு லூஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு அந்த பின்னிட்டு வந்த கத்திரிப்பூ ஒயர் ஃபுல்லுமே எடுத்து வச்சுட்டு அந்த லூப் வழியாக நம்ம வெளியே எடுத்து விட்டுறணும்.
இப்போ வெளியே எடுத்ததுக்கப்புறம் இந்த முடிச்சு லூஸ் பண்ணி விட்டோம் இல்லையா, அந்த முடிச்சு நம்ம டைட் பண்ணிடணும். கீழே இருக்கிற ஒயரை இழுத்துட்டு மேலே போகிற ஒயரை நம்ம இழுத்து விட்டுடலாம். இப்போ கரெக்டாயிரும். இப்படி மேலேயே வச்சு நம்ம பின்ன முடியாது. அதனால இந்த பச்சை ஒயருக்கு பின்னாடி வந்துட்டு பள்ளமாக இருக்கிற ஒயர் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக மேலே இருந்துச்சு, அதை திருப்புறப்ப இந்த பள்ளமாக இருக்கிறது நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். மூணாவது லைன் ஆரம்பிக்கிறப்ப சைனிங்காக இருக்கிற மாதிரி அந்த ஒயரை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பின்னுறப்ப அது கரெக்டாக வரும். இப்போ சைனிங்காக இருக்கிற மாதிரி வச்சுட்டு பள்ளமாக இருக்கிறது இந்த சைடில் வர்ற மாதிரி வச்சுக்கணும். சைனிங்காக இருக்கிறது அடுத்து வந்து ரெண்டாவது வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி அந்த லூப்பை வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம இந்த லூப்புக்கு மேலே சுற்ற ஆரம்பிச்சிடணும். இப்போ மொதல் முடிச்சு போட்டாச்சு மூணாவது லைனில். அதே மாதிரி அடுத்தது வந்துட்டு ரெண்டாவது முடிச்சு வந்துட்டு நம்ம போட போகிறோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு லைன் பின்னிட்டு இப்போ இந்த ரெண்டாவது முடிச்சு வந்து நம்ம ரெண்டாவது லைனுக்கு எப்படி லேடர் not போட்டோமோ அதுதான் வந்துட்டு அஞ்சு லைனுக்கு போடணும். இதே மாதிரி தான் நம்ம ஹைட்டு ஃபுல்லும் பின்னணும். நான் இந்த கூடையில் எந்த க்ரீன் ஒயரும் சரி எல்லோ ஒயரும் வந்துட்டு சரி அஞ்சு இன்ட்டு ஒன்றுன்றப்ப நான் அதை வந்து கட் பண்ண போகிறதில்ல. மூணு ரன்னிங் ஒயரையுமே அப்படியே வச்சு தான் பின்ன போகிறேன். இதில் ரெண்டு லைன் வந்து முடிச்சிருக்கோம். அடுத்தது மூணாவதுக்கு ரெண்டாவது லைனில் எப்படி போட்டோம்னா அதே மாதிரி ஒரு அஞ்சு லைன் போட்டுட்டு அப்புறம் ஒரு எல்லோ லைனு, அப்புறம் ஒரு அஞ்சு லைன் வந்து க்ரீனு, அந்த மாதிரி கூடையை ஃபுல்லுமே நான் ஒரு முக்கால்வாசி நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். இதில் எல்லா ஒயரையும் நான் பின்னாடி தான் வச்சு பின்ன போகிறேன், எந்த ஒயரையுமே கட் பண்ணாமல். இப்போ நான் முக்கால்வாசி பின்னியிருக்கேன் பாருங்கள். இப்போ ரெண்டு லைன் வந்து நான் உங்களுக்கு பின்னி காமிச்சேன். இப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்றுன்ற மாதிரி பின்னியாச்சு. அஞ்சு லைன் பர்பிளில் போட்டுட்டு ஒரு லைன் எல்லோவில் போட்டிருக்கேன். அப்புறம் அஞ்சு லைன் வந்துட்டு க்ரீனில் ஆரம்பித்து ஒரு எல்லோ, அந்த மாதிரி அஞ்சு இன்ட்டு ஒன்றுன்னு போட்டேன். இப்போ க்ரீன் ஒயரு இதுக்கப்புறம் தேவையில்லைன்னா பத்து லைன் வந்து நம்ம போட்டாச்சு க்ரீனில். கீழே எப்படி உங்களுக்கு வந்துட்டு நான் காட்டணும்னோ அதே மாதிரி அஞ்சாவது லைன் வந்துட்டு ஃபினிஷ் பண்ண போகிறேன். இப்போ வந்து கட்டோட நம்ம லூஸ் பண்ணி விட்டு ஃபினிஷ் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா முடிக்க போகிறோம் அப்படின்றனால இதை வந்து சொருகிற அளவுக்கு விட்டுட்டு இந்த பச்சை ஒயரை கட் பண்ணி விட்டுடலாம். ஏம்மா நம்ம கட்டை லூஸ் பண்ணுறதுக்கு இது செட் ஆகாது. அதனால இந்த மாதிரி முடிக்கிறப்ப மட்டும் அந்த ஆரம்பித்த ஒயரை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு அந்த முடிச்சு கொஞ்சம் லூஸ் ஆகிக்கும். அப்போ இந்த ஒயரை வந்து அதுக்குள்ளே சொருகி விட்டுடலாம். இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு அந்த முடி ஆரம்பித்தோம் இல்லையா, அதே முடிச்சுக்குள்ளேயே வந்துட்டு ஒயரை சொருகணும். உள்ளே எப்படி சொருகிறேன்றதை பாருங்கள். இதே மாதிரி அந்த மொதல் முடிச்சுலேயே வந்துட்டு இந்த ஒயரை வந்துட்டு சொருகி விட்டுறணும். மொதல் முடிச்சில் சொருகுனதுக்கப்புறம் அதுக்கு நேராக கீழே இருக்கிற ரெண்டாவது முடிச்சு மூணாவது முடிச்சு அப்படின்ற மாதிரி சொருகணும். அடுத்த லைன் சொருகி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டாவது முடிச்சுலேயும் சொருகிடணும். இப்போ மூணாவது முடிச்சு ஒயர் இருக்கிற வரைக்கும் அதில் ஸ்ட்ரெயிட்டாக சொருகிடணும். இது வந்துட்டு லேடர் நாட்டு தெரியவே இல்லை பாருங்கள்.
இப்போ அஞ்சு லைன் வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லோ லைன் வந்துட்டு நம்ம முடிக்கணும். க்ரீன் வந்து இனிமேல் தேவையில்ல. இப்போ இதுக்கு வந்துட்டு நான் உள்ளே வந்து எல்லா ஒயரும் அப்படியே தான் வச்சு பின்னிருக்கேன் பாருங்கள். ரன்னிங் ஒயர் ஒன்று கூட கட் பண்ணலை. எல்லோ ஒயரும் அப்படியே தான் வச்சு பின்னிருக்கேன். இப்போ இந்த எல்லோ ஒயர் வந்துட்டு உள்ளே வச்சு பின்னிருக்கேன் பாருங்கள். நம்ம லூப் மாதிரி மடித்து சுற்றுறப்ப இந்த கட்டில் இருக்கிற ஒயரை அதுக்கு பின்னாடியே வச்சு தான் நான் பின்னிருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நாட்டுக்குள்ளேயே இந்த ஒயர் வந்து வந்திருக்கும். இந்த க்ரீ எல்லோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இந்த ஒரு லைன் மட்டும் இங்கே போயிட்டு அப்படியே வந்துட்டு வந்திருக்கு. இப்போ தேவைப்படுறப்ப இந்த ஒயரை எடுத்து அடுத்த லைனில் நம்ம பின்ன ஆரம்பிக்க போகிறோம். இப்போ இங்கே க்ரீனில் வந்து முடிச்சிருக்கோமா, அடுத்து பக்கத்தில் இருக்கிற எல்லோ ஒயரில் வந்துட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதே மாதிரி தான் க்ரீன் ஒயருக்கும் கத்திரிப்பூ ஒயருக்குமே நான் வச்சு பின்னிருக்கேன். இப்போ எப்பவும் போல் சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கணும் மொதல் ஒயரு. ரெண்டாவது ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரில் எடுத்து நம்ம சுற்றிட்டு எப்பவும் போல் மொதல் நாட்டு வந்துட்டு போடணும். இதில் வந்துட்டு உள்ளே வந்து எப்படி அந்த கட்டில் இருக்கிற ஒயர் உள்ளே வச்ச மாதிரி எப்படி பின்னுறது அப்படின்றத வந்துட்டு நான் வீடியோ எடுக்கல. அது வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு போடுறேன். இப்போ பார்டரில் வந்துட்டு ஒரு லைன் வந்துட்டு நம்ம பின்னணும். க்ரீனில் வந்து எப்படி நான் கட் பண்ணி சொருகணும்னோ அதே மாதிரி எல்லோ லைன் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் இந்த சைடில் அந்த கேப் தெரியாத மாதிரி ஒரு முடிச்சு போடுவோம் இல்லையா, அதை போட்டுட்டு சொருகிற அளவுக்கு ஒயரை விட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மேலில் இருக்கிற அந்த லூப்புக்குள்ளேயே வந்துட்டு சொருகி விட்டுட்டு ஃபினிஷ் பண்ணி விட்டுறணும். க்ரீனில் எப்படி ஃபினிஷ் பண்ணி காட்டணும்னா அதே மாதிரி எல்லோவில் வந்துட்டு லூஸ் பண்ணி விட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். இதை பண்ணதுக்கப்புறம் கத்திரிப்பூவில் வந்துட்டு ஒரு மூணு லைன் வந்துட்டு நம்ம போடணும். மூணு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி லைனுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கூட வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த எல்லோ லைன் போட்டுட்டு அப்புறம் மூணு பர்பிள் லைன் போட்டுட்டு நம்ம பார்க்கலாம் கூட எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்றதை. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு எல்லோ லைனை ஃபினிஷ் பண்ணிவிட்டு மூணு லைன் வந்து பர்பிள் வந்து போட்டாச்சு. இப்போ கடைசியாக வந்துட்டு இந்த ஒயரை கட் பண்ணி எப்படி சொருகிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். லேடர் நாட்டும் அந்த கிராஸ் ஆகுதுலேயே அந்த ஒயரும் தெரியாத மாதிரி பின்னியாச்சு. இப்போ சொருக வேண்டிய ஒயர் அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம் கட்டில் இருக்கிற ஒயரை. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே எப்படி க்ரீனில் எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணோமோ அதே மாதிரி தான் ஃபினிஷ் பண்ண போகிறோம். அந்த ஆரம்பித்த முடிச்ச வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மேலே இருக்கிற லூப்புக்குள்ளே இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. அப்போ தான் ஒயர் வந்துட்டு ஆரம்பித்ததும் தெரியாது, முடித்ததும் தெரியாது. இப்போ அதே முடிச்சுக்குள்ளேயே உள்ளே வந்துட்டு சொருகி விடணும். அது எப்படின்றத பாருங்கள். அதே முடிச்சுக்குள்ளே இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு அதுக்கு அடுத்து கீழே இருக்கிற முடிச்சுக்குள்ளே வந்துட்டு சொருகணும். சைட்லேயும் நீங்கள் சொருக்கலாம், நேராக கீழவும் வந்துட்டு சொருகி விட்டுடலாம். அவ்வளோதான், கூடையை நம்ம ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணாவது மூணாவது லைனில் எல்லா ஒயரையும் நம்ம வந்துட்டு சொருகி விடணும்.
எல்லோ ஒயரை வந்து எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணாவது வரிசை இருக்கு இல்லையா, அந்த மூணாவது முடிச்சுக்குள்ளே வந்துட்டு ஒயரை சொருகி விடணும். இதே மாதிரி அடுத்தடுத்த ஒயரை மூணாவது முடிச்சுக்குள்ளே வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு சொருகி விட்டுறணும். இதே மாதிரி கூட ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்துட்டு சொருகிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி கூட ஃபுல்லாக சொருகணும். நான் கொஞ்சம் தூரம் மட்டும் சொருகிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு கொஞ்சம் தூரம் மட்டும் சொருகியிருக்கேன் பாருங்கள். ஆனால் இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா கேப் இருக்குது. இந்த ஒயர் வந்து கேப் இல்லாமல் இப்படி நல்லா அழுத்தி இழுத்து விடணும். அப்போ தான் லாஸ்ட் லைன் உள்ளே போயிட்டு ரெண்டு லைன் வந்துட்டு வெளியில் தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்கும். அதனால் இந்த லாஸ்ட் லைனும் உள்ளே போகிற மாதிரி இப்படி அந்த கடைசி முடிச்சு அழுத்திட்டு ஒயரை கீழே இழுத்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு போயிடும். இப்போ இதே மாதிரி ஃபுல்லும் கூட ஃபுல்லும் இதே மாதிரி இழுத்து விட்டுட்டு அப்புறம் அந்த அந்த ஒயருக்கு நேராக கீழே இருக்கிற முடிச்சில் இந்த மாதிரி சொருகணும். இப்போ மஞ்சள் கலர் ஒயரில் நான் சொருகிறேன் பாருங்கள். ஒரு முடிச்சு, ரெண்டாவது முடிச்சு, அதே மாதிரி இந்த ஒயர் எவ்வளோ தூரம் சொருக முடியுதோ அது வரைக்கும் நம்ம வந்துட்டு சொருகி விட்டுக்கலாம். இந்த க்ரீனில் சொருகி காட்டுறேன் பாருங்கள். சொருக முடியாத ஒயரை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. இதே மாதிரி தான் இந்த கூடையை வந்துட்டு ஃபினிஷ் பண்ணணும். ரொம்ப சூப்பர் டிசைனாக வந்திருக்கு. இதே மாதிரி கூடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.